Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஹரிகிருஷ்ணன் பிரபு குடும்பத்தினர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிவட்டி காட்சிமன்னம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் வழங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா சொந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் ராஜ் ஆர் ராஜீவ் காந்தி குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறங்காட்டுப்பட்டி நடராஜ கோளார் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோழம்பட்டி தங்கம் நினைவு கொண்ட வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தம்பி ரெண்டாம் நம்பர் பண்ணிடுவாங்க. ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டு பேரும் வாங்க. மத்தால விளாடுங்க. ரெண்டு அஞ்சு மட்டும் வாங்க. மத்தால விளாடுங்க, மத்தால விளாடுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழக்கரை பாலியாமரி சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அஞ்சாம் நம்பர் யாருங்க? களத்துல துண்டு இருக்கிற தம்பி வாங்க, மத்தால விளாடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் ராஜீவ் காந்தி குடும்பத்தார்கள் சார்பாக தம்பி அஞ்சாம் நம்பர் வாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்களா வாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு போறிய ஹரிகிருஷ்ண பிரபு குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை நாட்டிடா
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை நாட்டிடா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்துள்ள பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
சீட்டு அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவதியா?
காளைக்கு சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவதியா?
இதற்கு அடுத்தபடியாக
ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் ராஜீவ் காந்தி குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறங்காண்டுப்பட்டி நடராஜ கோனார் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஹரிகிருஷ்ணர் பிரபு மற்றும் குடும்பத்தினர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிமன்னம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
அந்த காலை அருகே திருவண்ண ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவரும் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி கே ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருவீர நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
அள்ளி மலர்ந்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மாவீரன் அழகுமுத்து கோனார் அருளால் ஆடுவா திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு,
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திருவண்ட காளையா,
திறன் கொண்ட வேகையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஹரிகிருஷ்ணன் பிரபு மற்றும் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிவனம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
வலம் இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
தமிழகத்தை அடிக்க இது ஒன்றும் புதியதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா என பொருந்திருந்த பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை காட்டிய
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுந்து ஏறி வந்த ஒற்றை காளையா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ஹரிகிருஷ்ணன் பிரபு மற்றும் குடும்பத்தினர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காட்சி மன்னம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்து பரிசுகள் வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழையும் நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு
இருபிடி ஆட்டமா,
பழவில்லின் நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் வீராது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதா எங்க ஊரு, அந்த மாவீரன் அழகுமுத்து கோன் அருளால் ஆடுது திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர்கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி
கை தட்டுங்கள்.
வெல்வதியா
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்த
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
ஹரிகிருஷ்ணன் பிரபு மற்றும் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிமடம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அரிட்டாபட்டி இளமநாயகம் மற்றும் வீரர் துணிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது நான் வடமஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தவிர சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
எங்க வந்து ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆண்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொருத்தியிருந்த பார்ப்போம். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை.
கடைசி ஒரே நிமிடம்.
டிவிவி பவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கப்படுகிறது.
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்சன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உண்டாக்கிக் கொள்கின்றார்.